போட்டித் தேர்வர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். ஜூலை பன்னிரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம் கடந்து வந்திருக்கிறோம். உங்களுக்கு இந்த தேர்வு சாதகமா பாதகமா, அதேபோல் டிஎன்பிஎஸ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதிய பாடத்திட்டம் மாற்றமா ஏமாற்றமா என்பது குறித்து ஒரு அனாலிஸ் ரிப்போர்ட் தான் இந்த காணொளி. தொடர்ந்து நம்மோடு இணைந்திருங்கள். ஆங்கில மொழித்தாள் தமிழ் மொழித்தாள் கடினம். ஆங்கில பாடத்திட்டம் தமிழ் பாடத்திட்டம் ரெண்டு பேப்பர் இருந்தது குரூப் ஃபோருக்கு. அதில் வந்து ஆங்கிலத்தில் வந்து எளிமையாக இருந்ததாகவும், அதேபோல் கடந்து முடிந்த குரூப் டூ தேர்வுலையும் ஆங்கில வினாத்தாள் மிகவும் எளிமையாக இருந்தது, தமிழ் மொழித்தாள் வந்து கடினமாக இருந்தது என்ற கோரிக்கையின் அடிப்படையில் தான் அந்த டிஎன்பிஎஸ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதிய பாடத்திட்டத்தை அறிவித்தது. பாடத்திட்டம் என்பது எளிமையானது தான். அதே நேரம் அதிகரிக்கும் போட்டியாளர்கள் எண்ணிக்கை, தேர்வு வியூகம் என்ற வகையிலே வினாத்தாளின் கடினத்தன்மை என்பது காலத்துக்கு ஏற்ப ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றுதான் என்றாலும், இந்த தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்கள் நமது கிராமப்புற மாணவர்கள், தமிழ் வழியில் பயிலக்கூடியவர்கள், பிற்பட்ட பகுதியை சார்ந்த மாணவர்கள் இவர்களை கருத்தில் கொண்டு எடுக்கப்பட்டதா என்பது கேள்விக்குறியாக தான் உள்ளது. அதாவது பல ஆண்டுகளாக தொடர்ந்து படித்து கொண்டு வெற்றி வாய்ப்பை குறைந்த, அதாவது ஒரு மதிப்பெண் அல்லது இரண்டு மதிப்பெண்ணில் தவறவிட்டு மீண்டும் எப்படியாவது அரசு பணிக்கு செல்ல வேண்டும் என்று முழு முயற்சியோடு தேர்வுக்கு தயாராக கொண்டிருக்கும் போட்டித் தேர்வர்களுக்கு மிகுந்த ஏமாற்றத்தை கொடுத்திருக்கின்றது என்பது மறுக்க முடியாத உண்மை. அந்த வகையிலே இந்த தேர்வு என்பது எல்லோருக்குமே, கல்வியாளர்கள் முதல் கொண்டு போட்டித் தேர்வர்கள் முதல் கொண்டு அவர்களுடைய பெற்றோர்கள் முதற்கொண்டு சமூக ஆர்வலர்கள் அனைவருக்குமே இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வு வினாத்தாள் என்பது சற்று மன சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவில் தான் அமைந்திருக்கிறது என்பது. அந்த வகையில் இதை இதற்கு பிறகு நாம் எப்படி இந்த தேர்வுக்கு தயாராக வேண்டும் என்பதை இந்த தேர்வு உணர்த்தி இருக்கிறது என்பதையும் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். அதாவது போட்டித் தேர்வுகள் பாடப்புத்தகத்தை தாண்டி பாடத்திட்டத்தின் அடிப்படையில் தரவுகளை சேகரிக்க வேண்டும் என்பதனையே இந்த தேர்வு வினாத்தாள் நமக்கு உணர்த்தி இருக்கிறது. அந்த வகையில் அந்த கண்ணோட்டத்தில் வரும் தேர்வுகளை எதிர்கொள்ள தன்னம்பிக்கையுடன் தயாராகுங்கள். அதே போல் இந்த அலகு வாரியாக அவர்கள் கொடுத்திருந்த வினாக்கள் எண்ணிக்கையும் வந்து தொண்ணூறு சதவீதம் சரியாக தான் இருக்கிறது. அலகு ஒன்றில் இருபத்தைந்து வினாக்கள், இரண்டில் பதினைந்து பதினேழு வினாக்கள், மூன்றில் பதினான்கு வினாக்கள், நான்கு ஆறு அதாவது கலைச்சொல் மற்றும் மொழிபெயர்ப்பிலே பதினான்கு வினாக்கள், ஐந்திலே பதினைந்து வினாக்கள், ஏழிலே பதினைந்து வினாக்கள், மொத்தம் நூறு வினாக்களும் சரியாக பிரித்து வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வை பொறுத்த வரையில் நாம் என்ன செஞ்சுருக்கிறோம், நம்ம தென்பரை இலவச பயிற்சி மையம் போட்டித் தேர்வர்களுக்கு என்ன பண்ணியிருக்கிறது, அவர்கள் தேர்வை இந்த தேர்வை எதிர்கொள்வதற்கு என்னென்ன வ வழிவகைகளை வழங்கியிருக்கிறது என்பதையும் நம்ம பார்க்கணும். அந்த வகையில் வந்து நேரடி வகுப்புகள், we the Phoenix, தென்பரை இலவச பயிற்சி மைய யூடியூப் சேனல், இதை தாண்டி தென்பரை இலவச பயிற்சி மையத்தின் மூலம் வெளியிடப்பட்ட பொதுத்தமிழ் இலக்கண நூல் எல்லாமே வந்து உங்களுக்கு எந்த அளவில் தேர்வுக்கு வழிகாட்டியாக இருந்தது என்பதை தான் நாம் அடுத்தடுத்து பார்க்க போகிறோம். இதனை பொறுத்து இந்த தேர்வில் ஐம்பது வினாக்கள் வந்து நூறில் ஐம்பது வினாக்கள் விடையளிக்கும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்குது. அதே போல் வந்து பொது அறிவு ஜிஎஸ்ஸில் யூனிட்டு சிக்ஸில் மூன்று வினாக்கள் நேரடியாக இதில் பதிலளிக்கக்கூடிய இருந்திருக்கு. இதை தவிர்த்து மறைமுகமாகவோ அது தொடர்புடைய சார்ந்தோ விடையளிக்கக்கூடிய வகையில் அந்த நூறில் பதினோரு வினாக்களும் இந்த ஜிஎஸ்ஸில் வந்து நான்கு வினாக்களும் மொத்தம் அறுபத்தி ஒரு வினாக்கள் நூறு வினாக்களிலே பதிலளிக்கக்கூடிய வகையிலும் ஜிஎஸ் சிக்ஸ்த்து சாப்டரில் வந்து ஏழு வினாக்களும் நமது கொடுத்த கூட்டிய சோர்ஸின் அடிப்படையில் கேட்கப்பட்டிருக்கிறது. இதை தாண்டி இன்னும் ஒரு இருபது வினாக்கள் உங்கள் முயற்சியிலே நீங்கள் எடுத்திருந்தால் எயிட்டி ப்ளஸ் என்பது நிச்சயமாக ஒரு நல்ல ஸ்கோராக இந்த தேர்வை பொறுத்து இருக்கும் என்பது கருதுகிறோம். அந்த வகையிலே இந்த தேர்வு வினாத்தாள் பதினொன்று முப்பத்தொன்று அந்த சீரியலில் என்ன நமக்கு அந்த கேள்விகள்லாம் கொஞ்சம் அப்படியே மேலோட்டமாக கொஞ்சம் நம்ம பார்த்துருவோம், எப்படி கேட்டுக்கிறாங்க, நம்ம எல்லாம் எங்கே இருக்கிறோம் அப்படின்னு. முதல் மூன்று கேள்விகளை பார்த்தோம் அப்படின்னாக்கா, முதல் கேள்வி பிழையான தொடரை கண்டறிக. அதில் வந்து காலையில் பூத்த மல்லிகை மணம் வீசியது, அந்த மணம் நகர நகர வேறுபாடு, இது வந்து நம்ம சோர்ஸில் கொடுத்துருக்குறோம், வகுப்புலையும் நேரடியாக பார்த்துருக்குறோம். டன்னகரம் டன்னகரம் வேறுபாடில் கொடுத்துருக்குறோம். அடுத்ததை மூணாவது வினா செற்றம். செற்றம் என்பது செற்றார் பகைவர் அப்படிங்கிற பொருளில் நமக்கு கொடுத்துருக்குறோம். அதே போல் கேண்மை நட்புங்கிறதையும் கொடுத்துருக்குறோம். இது ரெண்டுமே நம்ம பார்த்துருந்தாலே இந்த வினாக்களுக்கு விடையளிக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். பாடும் பாடல் எதிர்கால பெயரெச்சம் என்ற வகையில் நேரடியாக புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கிறது. நட என்னும் வேர்ச்சொல்லுடைய வினையாளனையும் பெயர் நிறையா நம்ம வந்து வகுப்பில் பயிற்சி மூலம் பார்த்துருக்குறோம். ஒவ்வொரு வேர்ச்சொல்லுக்கும் உள்ள பெயரெச்சம், வினையெச்சம், வினைமுற்று, வினையாளனின் பெயர், தொழில் பெயர் அத்தனையும் பார்த்துருக்கோம். அந்த வகையில் இதையும் நம்ம வகுப்பறையில் பார்க்கப்பட்ட கேள்வி தான். வை என்னும் வேர்ச்சொல்லுடைய ஏவல் வினைமுற்று கேட்டிருக்கிறாங்க. ஏவல் வினைமுற்றை பொறுத்து இந்த வைங்கிறத பொறுத்து வைத்து அப்படிங்கிறது எழுது, வைத்து அப்படிங்கிறது தான் இதுக்கு விடையாக வருவதற்கு வாய்ப்பு. அந்த வகையில் தான் அதுவும் வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். அடுத்தது ஏழாவது வினா பார்த்தோம்னாக்கா சுட்டிக்காட்ட வரும் எழுத்துக்கள் சுற்றெழுத்துக்கள் என்று அந்த எந்த எழுத்துக்கள் என்னென்னு கொடுத்துருக்குறோம். அவையும் நமக்கு அப்படியே இடம்பெற்றிருக்கு. அப்பக்கம், இப்பக்கம், உப்பக்கம், ஆ இ உ சுற்றெழுத்துக்கள் தான் இதுவும். அந்த உப்பக்கம் என்பது முதுகு பக்கம், எல்லாமே இடத்தை குறிக்கக்கூடியதாக இருக்குது. அதுவும் சரிதான், கூற்று காரணம் சரி. பொருந்தாததை கண்டறிக. இதில் வந்து இனவெழுத்துக்கள் அடிப்படையாக வச்சு அவங்க கேட்டிருக்கிறாங்க. உயிரெழுத்துக்களில் வந்து குறிலுக்கு நெடில், உயிர்மை எழுத்துக்களில் வல்லினத்துக்கு மெல்லினம் அப்படிங்கிற அடிப்படையில் பார்த்தோம்னா ஐக்கு ஈங்கிறது வரணும், இங்கே வரல. அதுதான் வந்து பொருந்த இணையாக இருக்குது. இவை எல்லாமே வந்து வகுப்பறையில் பார்த்துருக்குறோம், வீடியோவில் பார்த்துருக்குறோம், புத்தகத்துலேயும் நம்ம கொடுத்துருக்குறோம். அதே போல் வந்து தந்த பலகை, இதில் வந்து வல்லினம் மிகுதல், சந்திப்பிழையற்ற தொடர் அப்படிங்கிறதுலையும் இதை பார்க்கலாம். இது பார்க்கும்போது அந்த வல்லினம் மிகுந்து வரும்போது த தந்த பலகை அப்படிங்கிற தந்தத்தினால் ஆன பலகை அப்படின்னு தான் இதை குறிக்கும். பெயரச்சமாக தந்த பலகை அப்படின்னு வரும்போது தான் இது கொடுத்த பலகைங்கிற பொருளில் வரும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி இது கூற்று காரணம் இரண்டும் தவறுங்கிறத தான் நம்ம சொல்லணும். அதே போல் வந்து சந்திப்பிழையற்ற தொடர், அங்கு, இங்கு, எங்கு, ஆங்கு இவை எல்லாமே இடைச்சொற்கள். இடைச்சொற்களை எடுத்து வல்லினம் மிகும் என்பது விதி. அந்த வகையிலே அங்கு கேட்டேன் என்பதுதான் சரியான தொடர். அதே போல் அகரவரிசை, இது நிறைய நம்ம பயிற்சிகள் கொடுத்துருக்கோம், தேர்வுகள் வைத்திருக்கிறோம், வகுப்புலையும் நம்ம பார்த்துருக்குறோம். இது எல்லாமே எழுதுவதற்கு எளிமையாக தான் கேட்டிருக்கிறாங்க. அதே போல் பிழை திருத்துக்களில் ஓர் ஊருங்கிறதையும் நிறையா வீடியோவில் கொடுத்துருக்குறோம், பயிற்சி வகுப்புலையும் பார்த்துருக்குறோம். வருமொழி வந்து உயிரெழுத்தில் தொடங்கினா ஓர் என்று வரும் அப்படிங்கிறத பார்த்துருக்குறோம். இது எல்லாமே எளிமையான வினாக்கள் தான். இருபொருள் தருக வந்து தாரணி, அது தரணி அப்படின்னு கூட சொல்லுவோம். அது அது வந்து பூமி உலகம் அப்படிங்கிறத குறிக்கும். இது ஒரு பொருள் தரும் பல சொற்களில் கொடுத்துருக்குறோம். ஒரு பொருட்பன்மொழினாலே நம்ம மீமிசை ஞாயிறு அப்படிங்கிறத தான் நம்ம சொல்லுவோம். அதாவது மேற்பகுதி அப்படிங்கிறத குறிப்பிடுவோம். அதுவும் நம்ம ஒரு பொருட்பன்மொழியில் கொடுத்துருக்குறோம். அதே போல் நன்னூல் குறிப்பிடும் ஒரு எழுத்து மொழிகள் நாற்பத்தி ரெண்டு, மற்றவைகள் இணைந்து எத்தனை அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இதை வந்து நாம் வந்து புத்தகத்தில் வந்து கொடுத்துருக்குறோம். அதாவது நன்னூல் நாற்பத்தி ரெண்டை தவிர்த்து அறுபத்தி எட்டு ஓரெழுத்து உரிமைகள் கொடுத்துருக்குறோம். அதை பார்த்துருந்தாலே நேர நியர்லியாக எழுபது என்னென்னு குறிச்சிருந்தோம்னா சரியான விடையாக இது அமைந்திருக்கும். அதே போல் ஒருவர் அல்லது நூல் கூறும் கூற்று, நூல் நூல்களை குறிப்பது, நூல்கள் கூறும் கூற்றை குறிப்பது, இவை எல்லாமே வந்து முக்காற்புள்ளி அப்படிங்கிறது தான் இதுக்கு விட. இதை நிறுத்தற் குறியீடுகளை நம்ம கொடுத்துருக்குறோம். அதே போல் நிகழ்கால தொடர், அதை பார்த்தோம்னாலே நேற்று, நாளை, வருவான், எதிர்காலம், இது எல்லாமே இருக்குது. பூமி சுழல்கிறது தான் வந்து நிகழ்காலத்தை குறிக்கிறதா இருக்கும். அதே போல் ஒருமை பன்மையில் பார்த்தோம்னா யானைகள்ங்கிறது பன்மை, அது விரைந்து ஓடின அப்படின்னு தான் வரணும். அது வந்து அது அப்படிங்கிற விகுதி அங்கே வராது, அது ஒருமைக்கு தான் வரும். அதனால் கூற்று காரணம் இரண்டுமே தவறாக தான் இருக்குது. இது எல்லாமே பால் மரபில் கொடுத்துருக்கோம். காலத்துக்கேற்ற வினைமுற்றுல அந்த வினா வந்திருக்குது. பிறவினை தொடர் நிறையா இது நிறைய பார்த்த பகுதி இது. விபி அப்படிங்கிறதுல வந்து பிறவினை தொடர் அதனுடைய விகுதி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். அதே தான் இது அணிவித்தான் அப்படிங்கிறது தான் பிறவினை. அடுத்த வினாவை பார்த்தோம்னா இது வந்து கொஞ்சம் சமயோத சிந்தனையோட போடக்கூடிய வினா. அதாவது திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார், எழுவாய் செயற்படு பொருள் பயனிலை. இந்த திருக்குறளை அதாவது இரண்டாம் வேற்றுமை ஐ அதை எடுத்துட்டு அதை வந்து முதல் வேற்றுமையாக கொண்டு வரணும் செயற்பாட்டு வினையாக மாற்றுவதற்கு. அதே போல் திருக்குறள் முதல் வேற்றுமை உள்ளதை மூன்றாம் வேற்றுமையாக சேர்க்கணும் ஆள். அதான் திருக்குறள் திருவள்ளுவரால் இயற்றப்பட்டது. அந்த திருக்குறளை நீக்கிட்டு இங்கே முதல் வினையாக வரணும். திருவள்ளுவர் வந்து மூன்றாம் வினையாக சேரணும். ஆள் திருவள்ளுவரால் இயற்றப்பட்டது. அதுதான் வந்து செய்வினை செயற்பட்ட வினையாக மாறும்போது இந்த நிகழ்வு இங்கே நடைபெறுங்கிறது நம்ம புரிஞ்சு அதை பதிலளிச்சிருக்கணும். இவை எல்லாமே நமக்கு புத்தகத்துலையும் கொடுத்துருக்குறோம், வகுப்புலையும் பார்த்துருக்குறோம். மரபு தொடரை தேர்ந்தெடுக்க இது எளிமையானதான். முழங் சிங்கம் முழங்கும் யானை பிளிரும், இது வந்து நம்ம புத்தகத்தில் கொடுத்துருக்குறோம், வகுப்பில் பார்த்துருக்கோம். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருள். இதில் வந்து இரண்டு வந்து நம்ம புத்தகத்தில் அப்படியே இருக்குது. அலை ஓய்ந்த அலை ஓய்ந்த கடல் போல், அதாவது அமைதி, அடியற்ற மரம் வீழ்தல், இது ரெண்டையுமே பார்த்தாலே நம்ம தெரிவுகளை சரியாக எடுத்துடலாம். அதே போல் ஓமை தொடர், இதில் பார்த்தோம்னாக்கா முடியரசன் ரசிகமணி ரெண்டு தான் நமக்கு பாடப்பொருள் பாட திட்டத்தில் இருக்குது. அப்படி பார்த்தோம்னா முடியரசனுடைய நூல் தான் வீரகாவியம், அதான் வந்து பொருந்தக்கூடியது இணை. அதே போல் ஏலாதியில் இடம்பெற்ற இடம் பெறாத மருந்து பொருள் வந்து கண்டங்கத்திரி, இதுவும். அதே போல் இந்த தூற்றின் கண் தூவிய வித்து, இந்த வரி எதில் இருக்குன்னா திரிகடுகத்தில் இருக்குது. இது எல்லாமே புத்தகத்தில் நேரடியாக நம்ம கொடுத்துருக்குறோம். அதற்கு அடுத்ததாக பார்த்தோம்னா அழிவில்லாத சிறந்த செல்வம் கல்வி அப்படிங்கிறது சரியான திருவள்ளுவர் தான் சொல்லியிருக்காங்க. அதே போல் அதை விட வேறு சிறந்த செல்வம் உண்டுங்கிறது தவறு. இதுதான் நம்ம வந்து கல்விங்கிற அதிகாரத்தில் இது வந்திருக்கு. அதே போல் வந்து தாம் கற்றவற்றை கற்றவர் முன் தெரிவி தெளிவாக சொல்ல வல்லவர், எல்லாராலையும் போற்றப்பட கற்றவரால் போற்றப்படுவார் மதிக்கப்படுவார். இது வந்து அவையஞ்சாமை அதிகாரத்தில் உள்ள குறள். அதே போல் தகுதியான் வென்று விடல், இதுவும் வந்து பொறையுடைமை அப்படிங்கிற குறளில் வருது. இதுக்கு வந்து பொறுமை அப்படிங்கிறது பொருள்படும். எல்லாமே நமக்கு நூலில் கொடுத்துருக்குறோம். அடுத்ததாக பார்த்தோம்னா கலைக்கழகம், பல்கலைக்கழகம். கலைக்கழகம்ங்கிறது இங்கே வந்து வல்லினம் மிகும், ஒற்று மிகும். கலைக்கழ கலையை கற்பிக்கக்கூடிய இட பொருளில் அது வரும்போது கலைக்கழகமாக அது வருவதற்கு அந்த வகையில் தான் இதை அமைச்சிருக்கிறாங்க. அது சரியான விடை தான் அது.
அதே போல் பெயரெச்சங்கள் வகை, பெயரெச்சங்களை பார்த்தோம்னா நமக்கு வந்து நிகழ்கால பெயரெச்சம் கொடுத்துருக்கோம், குறிப்பு பெயரெச்சம் கொடுத்துருக்கோம். நிகழ்கால பெயரெச்சங்கிறது ஓடுகிற குதிரை, அதான் நிகழ்காலம். இப்போ அதை தெரிவு மூணுங்கிறத தெரிவு பண்ணாலே மற்ற விடைகள் எல்லாமே நமக்கு வந்துடும். இவை எல்லாமே நம்ம பெயரெச்சங்கிற பகுதியில் புத்தகத்தில் கொடுத்துருக்குறோம், நேரடி வகுப்புலையும் நம்ம சொல்லியிருக்கிறோம். அடுத்து வினவப்படும் எழுத்துக்கள், வினா எழுத்துக்கள் அவை என்னென்னு கொடுத்துருக்கோம். இது வந்து இடவினா எழுத்துக்கள் என குறிக்கலாங்கிறது தான் கொஞ்சம் நமக்கு தெளிவு கிடைக்கல, சோர்ஸில் இல்லை. ஏன்னா வினாவை பொறுத்து ஆறு தான் கொடுத்துருக்குறோம், ஆறு வகைகள். அதில் இந்த இடவினாங்கிறது இடம்பெறலை. அதனால் வந்து முதல்ல உள்ளது சரி என்றும் காரணம் தவறாகவும் இருக்க வாய்ப்புகள் அதிகம். அதே போல் மெய்யெழுத்துக்கள் அடுத்து இதில் வந்து இதுவுமே முன்னாடியே சொல்லியிருக்கோம் தான், இனவெழுத்துக்கள் தான் அது. குறில் நெடில் வந்து இன எழுத்துக்களாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். இது வந்து கூற்று காரணம் சரி. அடுத்து பொருத்துக்களை பார்த்தோம்னா மறுப்பு, மறுப்புனாலே யானை தந்தம். இது இப்போ நம்ம பொருத்துகளில் இந்த ஒரு இது இருக்குது. இந்த மறுப்பு யானை தந்தம் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிட்டாலே மற்ற எல்லாமே இங்கே பொருந்தி போயிடும். அதே போல் சேர்த்து எழுதுக, பலா குட்டல் அருமை. இதில் வந்து புணர்ச்சி கொடுத்து பிரித்து எழுதுகளில் புணர்ச்சி கொடுத்துருக்குறோம். அதில் உடம்புடைமை புணர்ச்சி இருக்குது, அதில் இது வருது, பலா வறுமை அப்படிங்கிறது வருது. அதே போல் பறவை, பூ, நீக்கம், அழிவு இவை எல்லாமே வந்து ஓரெழுத்து ஒரு மொழி வி அப்படிங்கிறத குறிக்குது. இதுவும் நம்ம அங்கே புத்தகத்தில் கொடுத்துருக்கோம். பொருத்தமானவற்றை தேர்வு செய்ய மலை, ஒரு சொல்லுக்கு இணையான வேறு சொல் அறிதல் பகுதியில் இது வந்திருக்கு. வெற்பு, சிலம்பு, பொறுப்புங்கிறது வந்திருக்குது. அதே போல் அரைப்புள்ளி அமையும் இடங்கள், இது சரியான கூற்று தான். அது அரைப்புள்ளிங்கிறது இந்த இடத்துல தான் வருங்கிறத சரியாக அதில் கொடுத்துருக்குறாங்க. ஒரு எழுவாய், ஓர் எழுவாய் பல பயன்களை கொண்டு முடிங்கிறது அந்த அரைப்புள்ளிக்கு ஒரு இலக்கணம். அந்த வகையில் தான் இது இருக்குது, சரிதான் அது. இதை நிறுத்திற்கொள் பகுதியில் நம்ம கொடுத்துருக்குறோம். அகரிணை தொடர், இதில் மாணவர்கள், ஆசிரியர்கள், மக்கள் எல்லாத்தையும் பார்த்தோம். மலர்கள் என்பது தான் அகரிணை தொடராக இருக்குது. ஒருமை பன்மை, இதை பார்க்கும்போது நமக்கு சிறுவர் என்பது பன்மையாக பன்மை, அதை வந்து விளையாடினர் அப்படிங்கிறதும் அதுக்கு பொருத்தமாக அமைகுது. அதனால் அதுதான் விடையாக இருக்க வாய்ப்புகள். இது எல்லாமே வந்து வகுப்புகள் பார்த்துருக்குறோம், புத்தகத்துலையும் நம்ம கொடுத்துருக்குறோம். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல் நிறைய எடுத்துக்காட்டுகளை நம்ம வந்து பயன்படுத்தி கேள்வி தேர்வுகள் வைத்திருக்கிறோம், வகுப்பறையில் பார்த்துருக்குறோம், புத்தகத்தில் கொடுத்துருக்குறோம். அதன் அடிப்படையில் இதை வந்து எளிமையாக கையாள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் ஐந்து வினாக்கள் ஒரு பத்தியிலிருந்து வினாக்கள் கேட்கப்பட்டு பதிலளிக்கிறது என்பது இதற்கு நிறைய எடுத்துக்காட்டுகளை நம்ம கொடுத்துருக்குறோம், தேர்வுகளும் வைத்திருக்கிறோம். அதன் அடிப்படையில் நாம் நம்ம கூட வகுப்பில் சொல்லும்போது மறைமுக வினாக்கள் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் நேரடியான வினாக்களையே இதில் கேட்டுக்கிறாங்க. மிகவும் எளிமையான இந்த ஐந்து வினாக்களும் பதிலளிப்பதற்கு எளிமையாக உங்களுக்கு இருந்திருக்கும். தமிழக அரசு வானில் கல். இது வந்து காகிதம் இல்லத்தை பற்றி அறிஞர் அண்ணாதுரை சொன்னது. இது வந்து நம்ம புத்தகத்தில் அவருடைய காகிதம் இல்லத்துங்கிற தலைப்பிலே கலா கொடுத்துருக்கோம். அதே போல் டிகேசியை பற்றியும் அவர் ஒரு சிறந்த தமிழ் எழுத்தாளர், திறனாய்வாளர், வழக்கறிஞர், பேராசிரியர் என்பது இது தவறான இணையாக இங்கே உள்ளது. வந்து அடுத்து பார்த்தோம்னா உவேசாவை பற்றி சொல்லியிருக்காங்க. அவரோட தமிழ் தாத்தா தான். அதே போல் அவர் தாளில் எழுதி நமக்கு இன்றைக்கி புத்தகம் இலக்கியம்லாம் வந்து புத்தகமாக கிடச்சிருக்குன்னா அதுக்கு ஒரு வாய்ப்பு அவர் தான். அந்த வகையில் அது ரெண்டுமே சரியான கூற்று தான். அதே போல் வந்து தவறான ஒன்று இந்த மொழிகளை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. இதில் தவறானதுன்னு பார்த்தோம்னா திராவிடம் என்னும் சொல்லை முதன் முதல் குறிப்பிட்டவர் குமரி லவட்டவருங்கிறது நம்ம படிச்சிருக்கிறோம். அதனால் அதுதான் தவறானது. மற்ற எல்லாமே சரியான விடைகள். அடுத்ததை பார்த்தோம்னாக்கா நான்மணிக்கடிகை விளம்பி நாகனார், ம மண்ணோடு இயைந்த மரத்தனையர், இது வந்து திருக்குறளில் இருக்குது. இந்த மரத்தனையர் என்பது இரக்கம் இல்லாதவரை குறிக்கக்கூடிய பொருள் அங்கே வந்திருக்கு. எல் நான்மணிக்கடிகை க இது வந்து கண்ணோட்டங்கிற அந்த அர்த்த அதிகாரத்தில் வந்திருக்கு. இவை எல்லாமே இந்த நூறு வினாக்களில் இந்த ஐம்பது வினாக்கள் என்பது நம்மை சார்ந்து வந்திருக்கக்கூடிய வினாக்கள், எளிமையாக பதிலளிக்கக்கூடியது. நாம் இதுக்கான சோர்ஸை நமக்கு உங்களுக்கு நிறையா கொடுத்துருக்குறோம். அதே போல் பொது அறிவில் மூன்று வினாக்கள் நேரடியான வினாக்கள் நமக்கு வந்திருக்கிறது. அதாவது திருக்குறள், அதுலேருந்து திருக்குறளில் அமைந்துள்ள துறவியல் அதிகாரத்தில் எத்தனை அதிகாரங்கள் எத்தனை அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதே போல் வந்து திருவள்ளுவர் உருவத்தை முதன்முதலில் வரைந்தவர் வேணுகோபால் சர்மா. அதற்கு அடுத்ததாக வந்து இது ரெண்டுமே திருவள்ளுவர் திருக்குறள் சார்ந்து நம்ம புத்தகத்தில் கொடுத்துருக்குறோம். அதே போல் வந்து தவறானதை கண்டுபிடி அப்படின்னு கொடுத்து திராவிட மொழிகளில் கொடுத்துருக்குறாங்க. இதில் பார்த்தோம்னா தென் திராவிட மொழி, நடு திராவிட மொழி, வட திராவிட மொழி இதுதான் நம்மள்கிட்ட இருக்குது. கிழக்கு திராவிடங்கிறது நம்ம அதில் வந்து பிரிவு கிடையாது. இப்போ அதில் கொடுத்துருக்க முண்டா அப்படிங்கிறது நடு திராவிட மொழியை தான் மொழியில் தான் அது வருது. அதனால் இந்த வகையில் ஐம்பது ஐம்பத்து மூன்று வினாக்களை தெளிவாக நம்ம விடையளிக்கக்கூடிய வகையில் இது இருந்திருக்கு. அறுபத்தி ஒரு வினாக்கள் என்பது நாம் கண்டிப்பாக நம்மை நாம் கொடுத்த பயிற்சியின் மூலமாக நிச்சயம் உங்களால் பதிலளித்திருக்க முடியும். அதை தாண்டி உங்கள் சொந்த திறமையின் மூலமாக ஒரு இருபது வினாக்கள் எயிட்டி ப்ளஸ் எடுத்திருந்தால் உண்மையிலேயே சிறந்த ஸ்கோராக இது அமையும். அந்த வகையில் முடிந்தளவு நாங்கள் வந்து சரியானதை உங்களுக்கு கொடுத்திருக்கிறோம். அதை அடுத்து இந்த காணொளியில் தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களுக்கு தேவையான போட்டித் தேர்வுகளுக்கு தேவையான பாடத்திட்டங்கள் அனைத்தையும் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆளுங்கிறத பதிவு செஞ்சிட்டோன்னா எங்களுடைய காணொளிகள் உங்கள் உங்களை தேடி வரும். அதேபோல் இந்த டிஎன்பிஎஸ்சி தேர்வு போட்டித் தேர்வுகளாகிய உங்களை எந்த அளவு பாதித்தது, டிஎன்பிஎஸ்சியிடம் நீங்கள் என்ன கோரிக்கை வைக்க விரும்புகிறீங்க அப்படிங்கிற கருத்தை கமெண்டில் வந்து குறிப்பிட்டு உங்கள் பேர், அலைபேசி எண்ணை குறிப்பிடுங்க. எல்லாவற்றையும் தொகுத்து டிஎன்பிஎஸ்சிக்கு நம்ம ஒரு கருத்துருவு அனுப்புவதற்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக அதற்கு பயன்படும். உங்கள் கருத்துக்களை தவறாமல் தெரிவிங்கள்.
தோல்விகள் என்பது நம்மை அடுத்த கட்டத்துக்கு உயர்த்தி செல்வதற்கான ஒரு ஊன்றுகோல். அந்த வகையில் யாரும் இந்த தேர்வை கண்டு மனம் தளர வேண்டாம். கண்டிப்பாக நிச்சயமாக நல்லா செய்தவர்கள் இந்த தேர்விலேயே பணிக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தவற விட்டவர்கள் அடுத்து வரக்கூடிய குரூப் டூ தேர்வில் நிச்சயமாக சாதித்து காட்டலாம். யாரும் கொஞ்சமும் மனம் தளர வேண்டாம். தைரியத்தோடு தன்னம்பிக்கையோடு முயற்சி செய்யுங்கள். நிச்சயமாக வெற்றி வெற்றி உங்களை தேடி வரும். அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.